விருச்சிக ராசியினுடைய சிம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேள். தேள் அது எழுதிக்கோங்க, தேள்.
தேள். ஆ, விருச்சிகம்.
அதே போல் இது வந்து நீர்த்தத்துவ ராசி, புறம் ராசி,
ஆ ஆ ம்
சரம் ஸ்திரம் உபயில வந்து ஸ்திர ராசியாக வருது. இதனுடைய அதிபதி வந்து செவ்வாய்.
ம்
காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எட்டாம் இடமும் நமக்கு வந்து வரும்.
ம்
ஸோ இந்த ராசியினுடைய தன்மையை வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அதாவது ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க, ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட நம்ம வந்து பேசும்போது பழகும்போது ரொம்ப கவனமாக தான் வந்து இருக்கணும். ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து கோபம் வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவு கோபத்தை கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். மெயினாகவே வந்து இந்த யோகா தியானத்தை வந்து செய்ய வேண்டியங்களே வந்து நீங்கள் தான். ஸோ இந்த கோபத்தை கம்மி பண்ணிட்டீங்கன்னா லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கோபத்தினால அதிக கெடுபலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இது காலப்புருஷ தத்துவப்படி எட்டாம் இடமா வருது, செவ்வாயுடைய வீடாக வர்றதுனால இந்த உயில் வழி சொத்துக்கள், உழைக்காத தனம், அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்க கிஃப்ட்டு, ஸோ அந்த லாட்ரி யோகம், இதையெல்லாம் வந்து அதிகமாக அனுபவிக்க பிறந்தவர்கள் எடுக்கலாம் நம்ம. ஸோ அதிலெல்லாம் தடைகள் இருந்தால் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பின்னாடி பார்ப்போம் நம்ம. அதே போல் மரண தொடர்புடைய விஷயங்கள், அதாவது ஒரு இடுகாடு இருக்குது, ஒரு ஆம்புலன்ஸ் இருக்குது, ஒரு மார்ச்சரி இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, ஸோ வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவர் முதல் கொண்டு. ஸோ இதெல்லாம் என்னன்னாக்கா இவங்களுக்கு வந்து ஒரு கை வந்த கலை. இவங்க எதுக்குமே வந்து பயந்துக்கவே மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு ஹார்ட்டை பொளந்து நம்ம வந்து ஒரு சர்ஜரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு வந்து ஒரு நல்ல தைரியம் வேணும் இல்லையா?
கண்டிப்பா. ஆ
ஸோ அப்படி என்னென்னா இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து எதை வந்து நீங்கள் வந்து தொழிலாக பண்ணாலும் ஒரு எஜுகேஷனாக தேர்ந்தெடுத்தாலும் நிச்சயமாக வந்து அதிலெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு தனித்தன்மை என்பது இருக்கும். ஸோ வந்து அது மட்டும் கிடையாது, நிறைய ரகசியங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பாக வச்சுக்குவாங்க. ஸோ இவங்ககிட்ட இருந்து ஒரு ரகசியத்தை கூட நம்ம வந்து வெளியில் வாங்க முடியாது.
வாங்கி ஆ
அந்த மாதிரி ஒரு ராசி. காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடம்ங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் ஒரு ரகசியத்தை வந்து வெளியில் வாங்க மாட்டாங்க. ஆனால் பிறரிடமிருந்து எந்த ஒரு ரகசியத்தையும் வந்து டக்குன்னு வந்து வாங்கிடுவாங்க.
வாங்கிடுவாங்க. ம்
இது எதுக்கு பயன்படும் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் சிபிஐலலாம் வந்து ஒர்க் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், டக்கு டக்குன்னு எவ்வளோ பெரிய கேஸாக இருந்தாலும் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவீங்க.
ம்
ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா கை வந்த கலை. அதே போல் நீர்த்தத்துவ ராசிங்கிறதுனால அதனுடைய வீட்டு அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால நீர்நில வழிகள் வந்து யோகம் பெற்றவர்கள். நீர்நிலம் வழி யோகம் பெற்றவர்கள்னா எப்படி எடுக்கலாம் அப்படின்னாக்க, இப்போ வந்து விவசாயம் வந்து நல்லா கை கொடுன்னு சொல்லலாம். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து போர் போடுறது, கிணறு வெட்டுதல், அதை சார்ந்த தொழில் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
அதே போல் டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கை கொடுக்கும். கடல் வணி வணிகம் என்பது நல்லா கை கொடுக்கும் எங்களுக்கு.
ம்
இதெல்லாம் வந்து அவங்களுக்குன்னு தனித்திறமைகள் என்பது இருக்கும். சரிங்களா?
அதே போல் ஸ்திர ராசி சரம், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு சொல்லி மூட்டை பிரிப்போம்.
ம்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்திர ராசி. இவங்ககிட்ட வந்து எப்பொழுதுமே ஒரு ஆசிலேஷனுங்கிறது இருக்கவே இருக்காது. அதாவது வேகமும் இருக்காது, அதே நேரத்தில் ஒரு ஆசிலேஷனும் இருக்காது.
ம்.
என்ன இருக்கும், ஒரு ஸ்திரத்தன்மை என்பது இருக்கும். இந்த காரியம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பண்ணாமல் விடவே மாட்டாங்க. அது ஒரு நல்ல ஒரு குணம் அவங்கக்கிட்ட.
ம்.
ஸோ வந்து என்னன்னாக்கா இந்த ஸ்திரத்தினுடைய கேரக்டரை வந்து எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ சரம்ங்கிறது டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்தோம்னா, ஸ்திரம் என்பது ஒரு இடத்தில் அமர்ந்து நிலையாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போ வந்து ஆட்டோமொபைல் சிஸ்டம்னாக்க நம்ம என்ன அங்கே இங்கேயும் போகணுமா, தேவையில்லை. நம்ம ஒரு இடத்துல கேஷில் உட்காந்தாவே போதும், அது பாட்டுக்கு வந்து வருவாய் என்பது நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த எட்டாம் இடம் வந்து குறிக்கிறதுனால விருச்சிக ராசிக்கு உண்டான தன்மை அது. ஸோ உடல் உழைப்பு பெருசாக இல்லாமல் ஒரு இடத்துல இருந்து சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து கைகூடும். ஸோ வந்து இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அக்னி வீரபத்திரனை வணங்குவதன் மூலமாக அந்த தோஷம் வந்து எளிதில் வந்து நிவர்த்தி அடையும்.
அக்னி
அக்னி வீரபத்திரன் இது வந்து மதுரை பழங்கானந்தம் பக்கத்தில் வந்து இருக்கு. ஸோ அது இல்லாமல் வந்து சோமஸ்கந்தர் வழிபாடு வந்து எடுக்கலாம் நீங்கள். இப்போ சோமஸ்கந்தர் அப்படின்னாக்க இப்போ வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான சோமஸ்கந்தர் வந்திருக்காரு. தென்காசியில் இருக்கக்கூடிய விஸ்வநாதர் கோவிலில் ஒரு சோமஸ்கந்தர் வந்திருக்காரு. திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ கோவில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலம் வாய்ந்த சோமஸ்கந்தர் வந்திருக்காரு. அவருடைய வழிபாடுகளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, நம்ம மணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய பூமிநாதேஸ்வரர் வழிபாடு எடுக்கலாம், செவ்வலூரில் இருக்கக்கூடிய பூமிநாதேஸ்வரர் வழிபாடு எடுக்கலாம், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதருடைய தரிசனம் வந்து எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு உண்டான விஷயங்கள், அதாவது எந்த தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் நிச்சயம் வந்து சரியாகும்னு சொல்லலாம். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து விஷாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரங்கள் வந்துருக்கு. இந்த விஷாகம் அனுஷம் கேட்டையை வந்து எப்படி பலப்படுத்தணும்னு சொல்லிட்டு இப்போ பீனா வந்து சொல்லுவாங்க.
சார், இது பூமிநாதேஸ்வரர் வழிபாடு சொன்னீங்க, அவ்வளோதான்.
அது போதும், சொன்னால் போதும்.
ஆ, ஓகே.
இப்போ நீங்கள் இது சொல்லுங்கள்.
ஸோ இந்த விருச்சிகம் ராசிக்குள்ள ஆ விசாகம், அனுஷம், கேட்டை.
விஷாகம் அனுஷம் கேட்டை அதை எப்படி பலப்படுத்தணும்? ம்
ஸோ விசாகம் வந்து நான் இது ஏற்கனவே முன்னாடி இதில் துலாத்திலே சொல்லிட்டேன்னா, அடுத்து அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி சனி பகவான். ஸோ இதற்கு உண்டான வழிபாடும் தெய்வம் வந்து மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம் அனுஷ நட்சத்திரத்துக்கு. அதற்குண்டான உணவு வந்து பனைமர உணவுகள், ப நுங்கு இல்லை பனை வெல்லம், பனை கருப்பட்டி, இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கி சனி பகவான் காரகங்கள் உங்களுக்கு அதிக நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்ததா கேட்டை நட்சத்திரம். ஸோ கேட்டை நட்சத்திரம் புதன் பகவானின் நட்சத்திரம். ஸோ கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடும் தெய்வம் இந்திரன் வழிபாடு. இந்திரன் வழிபாடு நீங்கள் பண்ணலாம். அதுக்கு உண்டான உணவு வந்து செரிப்பழம். ஸோ இந்த இந்த மாதிரி எடுக்கும் மூலம் புதன் பகவானின் காரங்கள் அவங்களுக்கு வந்து அதிக நற்பலன் கிடைக்கும். ஸோ இது வந்து இப்போ நம்ம விருச்சிகம் ராசிக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
அடுத்து வந்து.